வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா முடி உதிர்வுக்கு தேங்காய் எப்படி பயன்படுறதுன்னு தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடி உ முடி உதிர்வு பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அப்படி இந்த தேங்காவை சாப்பிட்டீங்கன்னா முடி உரு முடி உதிர்வு, முடி வளர்ச்சி இதுக்கெல்லாம் நல்லா பயன் தரும். அதிகாலை ஏழு மணிக்குள்ளே இந்த தேங்காயை இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு இல்லை மூணு இது மாதிரி டெய்லியும் சாப்பிட்டுட்டு ஒரு இருபத்தோரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இது நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருபத்தொரு நாள் கழித்து என்ன ரிசல்ட்டு வருதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய hai kannan YouTube சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.